ஓ, இதெல்லாம் இப்போ நான் ரொம்ப கொடுத்தது இது ரொம்ப டேமேஜ் ஆச்சு. ஆமாம், அப்போ நம்ம இருக்கும்போது மோசமாக இருந்துச்சு. இது ரிமூவ் போட்டு தான் கொடுத்தது. நல்லா இருந்தா கட்டலாம். அதை வந்து பாரம்பரியம் எவ்வளோ எந்த வருஷத்துல உள்ளது பாருங்க. வருஷம் எப்ப சாய் இறங்க பாருங்க, வாங்கிட்டு வா.
தெருவில் இருக்குன்னு சொல்லு.
செல்வப்ப பொண்ணா? சரி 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 சரி. எவ்வளோ நாள் இருக்கு ஜுரம் உனக்கு?
பெயிண்ட் வச்சு விட்டா வேலை முடிஞ்சுது. இப்ப இடையில
தகவலை போட்டுட்டீங்க, தகவல் போட்டுருக்கீங்க,
பாலகிருஷ்ணன் ஒரு பக்கம்.
ஆமா, நான் டாக்டர் இங்க தானே பார்த்தாங்க.
இங்கே தான் உட்காந்துருப்பாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் நம்ம எல்லாம் வந்த
எல்லாம் எரியலையாமா? மாச லைட் எரியுதாமா?
ஆ எரியுது.
தெரியுது, எல்லா லைட்டும்
எத்தனை எரியுது?
லைட்லாம் எரியுது.
பார்த்துட்டு தானே நம்ம மக்களும் சொல்லி டாக்டர்லாம் அங்கதான் உட்காந்து ட்ரீட்மெண்ட்டை பார்த்தாங்க.
எல்லாம் எரியுது.
இப்ப சம்மந்தமே இல்லாம இவங்க திடீர்னு அந்த அந்த பில்டிங்கை ரிமூவ் பண்ண வேண்டிய பின்னாடி அவ்வளவு இடம் இருக்குமா? நல்லா அழகா கட்டலாம், நல்லா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பெரிய லெவல்ல பண்ணலாம் அது. ஆமா,
மைக்
தரங்கம்பாடி தாலுகாவுக்கு உட்பட்ட பொறையாத்திலே இயங்கி வருகிற தமிழ்நாடு அரசு மருத்துவமனை பொறையாத்திலே ஒன்றும் தரங்கம்பாடியிலே ஒன்று இயங்கி கொண்டிருக்கிறது. பொறையாத்திலே இயங்கி வருகிற இந்த மருத்துவமனையை பொறுத்தளவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலே வெள்ளக்காரர் காலத்திலே ஆண்ட காலத்திலே இந்த மருத்துவமனையை கட்டியிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அந்த பில்டிங்கை கூட உங்களுக்கு இப்போ இதில் தொலைக்காட்சி மூலம் பார்த்தா கூட தெரியும். இது ஒரு பாரம்பரியமான இது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பாரம்பரியத்தை அப்படியே புதுப்பிக்க வேண்டும் என்று இப்போ அகல சிவகங்கையில் கூட அகழாராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாரும் இது பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பாரம்பரியத்தை தமிழ் பண்பாட்டை காக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மருத்துவமனைக்கு இன்றைக்கு மூன்றரை கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கீடு செய்து புதிய மருத்துவமனை கட்டுவதற்காக ஆணை பிறப்பிப்பதற்காக சொல்லியிருக்கிறார்கள். வரவேற்கத்தக்கது, அது ஒன்று மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே பின்னாடி இருக்கிற இந்த பாரம்பரியமான நினைவு சின்னமாக இருக்கிற இந்த கட்டிடத்தை இடிக்கக்கூடாது என்பதுதான் இந்த பொறையார் பகுதியில் இருக்கிற தரங்கம்பாடி இருக்கிற பகுதியுடைய மக்களிடத்திலே அனைத்து சமுதாய மக்களிடத்திலேயும் இந்த கட்டிடம் இடிக்கக்கூடாது, இது பாரம்பரியமான கட்டிடம், எனவே இதை இதை புதுப்பித்து இதை அப்படியே பாரம்பரியம் மாறாமல் வைக்க வேண்டும் என்பதை சொல்கிறார்கள். எனவே இதை இது சம்பந்தமாக இந்த துறையினுடைய இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. பொதுமக்களுடைய எண்ணத்திற்கு அவர்கள் ஓகே சொல்கிறார்கள். ஆனால் இந்த கட்டிட பிரிவில் இருக்கிற பிடபிள்யூடி பொதுப்பணித்துறை இந்த கட்டிடத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு இதிலே புதியதாக கட்டடம் கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். அது தக்க கண்ட கண்டிக்கத்தக்கது. எனவே பக்கத்தில் இந்த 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 ஏரியாவில் இருக்கிற மொத்தம் மூணு நாலு ஏக்கர் இடம் இருக்கிறது. இதுக்கு பின்னாடி எத்தனை பில்டிங் வேணாலும் கட்டலாம், அந்த அளவுக்கு வசதி இருக்குது. அதே போல முதல்ல இருந்த பிரசவ வார்டு கூட இன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடமும் காலியா இருக்குது. எனவே அங்க அந்த மருத்துவமனையை கட்டுவதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துல வரவேற்கிறோம். ஆனால் இந்த பழைய பழமையான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பதுல கட்டின அந்த பில்டிங்கை ஆங்கிலேயர் காலத்தில் கட்டி கொடுத்த நினைவு சின்னமாக இருக்கிற இந்த மருத்துவமனை, இந்த பழைய பில்டிங்கை அப்புறப்படுத்தக்கூடாது, அது இடிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தலையாய கடன். இங்க இருக்கிற சமூக ஆர்வலர்கள் இருந்து நம்முடைய வர்த்தக சங்கத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே, அதே போல நம்முடைய லயன் சங்கத்தை சார்ந்தவர்களும் இதில் வந்து கடுமையாக இதில் வந்து கண்டனம் தெரிவிக்க எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எனவே இதை நாங்கள் இந்த தொலைக்காட்சி மூலமாக நான் அரசாங்கத்திற்கும் இந்த மருத்துவத்துறைக்கும் அதே போல கட்டிட பிரிவில் இருக்கிற பொதுப்பணித்துறைக்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த பழமை மாறாத அந்த பில்டிங்கை நீங்க புதுப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கிறதோ அதை செய்து கொடுத்து விட்டு புதிய பில்டிங்கை பக்கத்தில் இருக்கிற காலியாக இருக்கிற அந்த இடத்துல நீங்கள் கட்டுவதற்கு நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் இடம் இடம் இருக்கிறத செய்து கொடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி மீறி இந்த கட்டிடத்தை இடிக்க இடிக்கதான் வேண்டும் என்ற நிலைமை வறுமையானால் இது பெரிய ஒரு போராட்டமாக இது வெடிக்க ஏதுவாக பொதுப்பணித்துறையே காரணமாக இருந்தது, அரசாங்கமே காரணமாக இருந்தது என்பதை இருக்கக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ள மக்களின் சார்பாக நான் வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.